சில பெண்கள் வருவார்கள். அவங்க எப்படி இருப்பாங்கன்னு கேட்டா, அவர்கள் ஆடை அணிந்திருப்பார்கள், ஆனால் நிர்வாணிகளாக இருப்பார்கள். ஆடை அணிந்திருப்ப ஆடை அணிஞ்சா நிர்வாணத்துக்கு எதிர். ஆடு ஆடை இல்லாம இருந்தா தான் நிர்வாணம். உடம்புல ஆடையே இல்லை, அதானே நிர்வாணம்னு சொல்லுவோம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆடை அணிந்திருப்பார்கள் ஆனால் நிர்வாணிகளாக இருப்பார்கள். ஆடையே இல்லை, ஆடை இல்லைன்னு சொன்னாலும் இல்லைன்றது பொருந்தணும், ஆடை இருக்குன்னு சொன்னாலும் இருக்குங்கிறது பொருந்தும். ரெண்டு மாதிரியும் பொருந்தக்கூடிய ஒரு காட்சி அமைப்பு இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல சொல்லவே முடியாது. இப்படி கற்பனை ஒரு சாதாரண மனுஷனால இப்படி கற்பனவே பண்ண முடியாது. ஏன்னா அன்னைக்கு இருந்த துணிமணிகளை பத்தி யோசிச்சு பாருங்க. அன்னைக்கெல்லாம் ரொம்ப கனமான சாக்கு துணி மாதிரியான அந்த மாதிரி துணிகள் மட்டும்தான் அன்னைக்கெல்லாம் உண்டு. இன்னைக்கு இருக்கிற மாதிரியான துணி ஆடைகள் பெருக்கம், புதிய புதிய முறைகள்ல கண்டுபிடிக்கப்படுற ஆடை முறைகள்லாம் இன்னைக்கு கிடையவே கிடையாது. அன்னைக்கு இருந்து கொண்டு யோசிக்கும் பொழுது இப்படி ஒரு பெரிய தொழில் புரட்சி வரும், பல மாற்றங்கள் வரும், அதுல பெரிய டெக்னாலஜி எல்லாம் புகுத்தப்பட்டு ஆடைகள் எல்லாம் புதிது புதிதாக வேற வேற வடிவங்கள்ல கண்டுபிடிக்கப்படும் என்பதெல்லாம் சிந்தித்தே பார்க்க முடியாத பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஆடை அணிந்திருப்பார்கள், அவர்கள் நிர்வாணிகளாக இருப்பார்கள். எப்படி ஆடை அணிந்து நிர்வாணம் அப்படின்னு சொல்லி அந்த கேள்விக்கு தேடிக்கொண்டு போனால் நவீன உலகம் பதிலளிக்கிறது. நவீன அறிவியல்ல இன்னைக்கு சமீபத்தில் மேற்கத்திய நாடுகள்ல அது மாதிரியான ஆடைகள் வந்துருச்சு. அந்த ஆடைகளை அணிந்து அதை வீடியோ எடுத்து அந்த ஆடை அணிகிற முறையை வீடியோவாக எடுத்து அதை இன்னைக்கு சமூக வலைதளத்துல பகிர்ந்து கொண்டும் இருக்கிறார்கள். எப்படி ஆடை அப்படின்னு பார்த்தா பெயிண்ட் இருக்கு பத்திலா, பெயிண்ட் அடிக்கிற காருக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி ஒருத்தி நிப்பாட்டி விட்டு அவளுக்கு பெயிண்ட் அடிக்கிறாங்க. சட்டை போட்ட மாதிரி சேலை உடுத்துன மாதிரி மேல இருந்து கீழே வரைக்கும் பெயிண்ட் அடிக்கிறாங்க. நீங்க இப்படி பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் போட்டு அப்ப இங்க இருந்து பாக்குறீங்க ஆடையோடு இருக்கிறா. கிட்டத்தட்ட பக்கத்துல போய் பார்த்தா ஒரு பொட்டு துணி இல்லை உடம்புல, உடம்புல துணி இல்லை. ஆனா நீங்க எப்படி பாக்குறீங்க? அப்படியே டக்குன்னு பார்த்தா அதுக்கு பேர் ஆடை. கவனிச்சு பார்த்தா ஆடை, ஆடை இருக்கா? ஆமா ஆடை இருக்கு, ட்ரெஸ் போட்டு மாதிரி இருக்கு அப்படின்னு தெரியும். கிட்ட வந்து பார்த்தா உடம்பின் எந்த பகுதியும் மறைக்கப்படவே இல்லை, மேல ஒரு வர்ணம் பூசப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான். ஒரு பெயிண்ட் அடிச்ச ஒரு நிறம் பூசப்பட்டிருக்கிறது, நிறம் அவ்வளவுதான். அது ஆடைன்னு சொல்ல மாட்டோம் தானே. ஆடை என்ற பொருளுக்கு அர்த்தத்துக்கு வராதுல. ஆடைனா அதை முழுசா மறைக்கணும். இது முழுசா மறைக்கல, முழுசா தெரியுது, முழுசா தெரியுது, அதுக்கு பேர் ஆடை. அது இன்றைக்கு மிகச் சமீபத்தில் இப்படிப்பட்ட ஒரு ஆடையை உலகத்துல மேற்கத்திய நாடுகள்ல அதை அப்படிப்பட்ட ஆடையை அணிந்து கொண்டு அதற்கு போஸ் கொடுத்து அதை போட்டோக்களாக எடுத்து அதை வீடியோக்களாக எடுத்து அதை சமூக வலைதளத்திலே பகிர்ந்து அதன் வழியாக சம்பாதிக்கிற ஒரு பெருங்கூட்டம் மேற்கத்திய உலகத்தில் உண்டாகி உண்டாகிவிட்டது. இன்னும் இந்தியாவுக்குள்ள இறக்குமதி செய்யப்படலை. இன்னும் சில காலத்துல இந்தியாவிலேயும் அப்படிப்பட்ட பெண்கள் வருவதற்கான வாய்ப்பு முகாந்திரம் அதிகமாகவே இருக்கிறது என்பதை போகிற போக்க பார்த்தாலே நம்ம தெரிந்து கொள்ள முடிகிறது.